ஃப்ரெண்ட்ஸ், உங்க வெஹிக்கிள் பள்ளம் மேட்டெல்லாம் ஓட்டுறீங்க இல்லையா, அப்போ உள்ள இருந்து ஒரு கிளங் கிளங்னு ஒரு கிளங்கிங் நாய்ஸ் வருது, அதாவது கடக் கடக்குன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்னென்ன ஸ்பேர் மாத்துறோம் சஸ்பென்ஷன்ல அப்படின்னு பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த ஸ்பேர் மாத்தணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் தெரியாம நீங்க வந்து டைரக்டா வந்து ஒரு ஆத்தரைஸ்டு சர்வீஸ் இருக்கு இல்லையா, டீலர் சைடோ இல்ல ஒரு ஒர்க் ஷாப்போ போனீங்க அப்படின்னீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எப்படி அதை வந்து நம்ம வந்து மினிமைஸ் பண்ணலாம், அந்த செலவை எல்லாத்தையும் அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எப்படி வந்து குறைக்கலாம் அப்படின்றது இங்க வாங்க. இப்போ உதாரணமா இதுதான் அந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்ம், இல்ல விஸ்போன் சொல்லுவாங்க, இல்ல ஸ்வே பார் சொல்லுவாங்க. இப்போ சாரி விஸ்போன் அப்படின்னா லோவர் ஆர்ம் லோவர் கண்ட்ரோல் ஆர்ம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதாங்க. இது வந்து எல் டைப், இதுல ஏ டைப் உண்டு, ஐ டைப் உண்டு. அதெல்லாம் நம்ம என்னன்னு போட்டிருக்கோம் ஆல்ரெடி பழைய வீடியோக்கள்ல. இது போயிருச்சுன்னு சொல்றோம் இல்லையா. வெஹிக்கிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி வந்து நீங்க ஓட்டினாலும் ஓட்டலாலுமே ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல இந்த ரப்பர்லாம் கெட்டு போயிருங்க. டயர் மாதிரி தான் இதுவும் ஒரு ரப்பர் தான். அந்த புஷ்லாம் இங்க வந்து பாருங்க, இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா இந்த ரப்பர் புஷ். ஆனா ஆக்சுவலா அங்க பாருங்க, தெரியுதா கிராக்கு? அப்புறம் இங்க ஓடி பாருங்க இந்த பக்கம், இந்த கிராக் வந்து எக்ஸ்பயர் ஆயிருச்சு, ரப்பரோட லைஃப் போயிருச்சு அப்படின்றது தெரியுதுங்க. அதே மாதிரி இந்த இந்த ரப்பர் பாருங்க, புஷ்ஷா கிராக் ஆயிருச்சா? இந்த பக்கம் பாருங்க, தெரியுதா? இதுல ஒரு கிராக். இது வந்து எக்ஸ்பயர் ஆனதுனால அந்த கிராக்குங்க இந்த இடத்துல தெரிஞ்சது. ரப்பரோட லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அந்த கிராக் தான் இது. இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, டயர் இருக்குது இல்லையா, வீல் மேல கீழே போகப்போ அதோட டிராவல் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகுங்க. அதனாலதான் உள்ள இது போய் மேல இந்த இங்க வந்து பாருங்க, இது எந்த இடத்துல மவுண்ட் ஆயிருக்கும்னு பார்த்தா இந்த மாதிரி இந்த இடத்துல மவுண்ட் ஆயிருக்குங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷாக்ஸ் எல்லாமே டயரே கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்த ஷாக்ஸ் எல்லாம் இந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்முக்கு தான் வரும். இதுதான் இந்த மாதிரி டிராவல் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு இதுதான் ஒய் ஆக்சிஸ்ல டிராவல் ஆகுதுன்னு வைங்க. இந்த ரப்பர் புஷ் பாத்தீங்க அப்படின்னா சாஃப்டா இருக்குங்க இதை கம்பேர் பண்றப்போ. இப்போ இந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்ம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கேம்பர் வேல்யூ இருக்குது இல்லையா, அதுல ப்ராப்ளம் இருக்குங்க. இன்கேஸ் இது நீங்க வெஹிக்கிள் ரன்னிங்ல போறப்போ கீழே ஏதோ அடிச்சு பெண்ட் ஆகுனாலோ இல்ல வேற ஏதோ டேமேஜ் ஆகுனாதான் நீங்க இந்த கண்ட்ரோல் ஆர்மோட செட்டா மாத்தணும். அப்படி இல்லைன்னா இங்க வந்து பாருங்களேன், இந்த புஷ் தான் இந்த புஷ்ஷுங்க எக்ஸாக்டா, ஓகேவா? இந்த புஷ் தான் இதுல வரக்கூடிய புஷ்ஷுங்க. அப்புறம் இதுதான் இதுல வர பால் ஜாயிண்ட். ஸோ இங்கே நீங்க வந்து இந்த புஷ் பால் ஜாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் டூ தௌசண்ட் தான் வருது. இப்போ நம்ம லோவர் கண்ட்ரோல் ஆமா மாத்துறோம் அப்படின்னோம்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும். இது நம்ம அப்படி பாதி பாதியா வந்து இந்த செலவை எல்லாமே வந்து கம்மி பண்ணிடலாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.